ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது hardik pandya காயம் அடைஞ்சிட்டா இந்திய அணி நிலைமை என்ன ஆகும் அப்படின்றது போல் நிருபர் ஒருவர் பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்களிடம் கேள்வி கேட்க, இதை கேட்டு ரொம்பவே கடுப்பான rohit sharma அவர்கள் hardik pandya இல்லாமல் நாங்கள் பல சாதனைகளை பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க ஒரு பெரிய லிஸ்ட்டையே எடுத்து விட, அங்கு பார்த்தீங்கன்னா திடீரென ஒரு பதற்றமான சூழ்நிலை உருவாகிருச்சு. rohit sharma அவர்கள் இந்த அளவுக்கு கோபமாகி யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே தற்போது முதல் ஒருநாள் போட்டி மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூர் மைதானத்தில் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த தொடர் துவங்குவதற்கு முன்பாக செய்தியாளர்கள் சந்திப்பில் இந்திய கேப்டனான rohit sharma கலந்து கொண்டாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா அவங்க virat kohliக்கு காயம் ஏற்பட்டிருக்கு, இதன் காரணத்தினால jaiswal மற்றும் நாங்கள் இரண்டு பேரும் துவக்க ஆட்டக்காரராக களமிறங்குவோம். அதற்கு பிறகு சுப்மன் கில் மற்றும் ஸ்ரேயஸ் ஐயர், hardik pandya, kl rahul, Axar Patel, Jadeja போன்ற வீரர்களோடு நாங்கள் களமிறங்க இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிருபர் ஒருவர் திடீரென ஒரு கேள்வி கேட்டாங்க. அது என்ன அப்படின்னா, hardik pandya அவர்களுடைய உடல்நிலை தற்போது எந்த நிலைமையில் இருக்குது, அவங்க தற்போது காயத்தினால அடிக்கடி சிக்கி அவதிப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. கணுக்காலில் ஏற்பட்ட காயம் தற்போது தான் குணமாகி இருக்கு. தற்போது திடீரென ODI போன்ற ஒரு பெரிய ஃபார்மெட்டில் அவங்க விளையாடும் போது அவங்களுக்கு காயம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா இந்திய அணியோட நிலைமை என்ன ஆகும், அவங்களுக்கு மாற்று வீரர் இந்திய அணியில் இல்லையே அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புனாங்க. இதனால் ரொம்பவே கடுப்பான rohit sharma அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எப்போதுமே எதற்காக நீங்கள் எதிர்மறையாக யோசிக்கிறீங்க, காயம் ஏற்பட்டால் என்ன ஆகும், அது ஏற்பட்டால் என்ன ஆகும் என்ற எதிர்மறையான கேள்விகளை பற்றி எப்போதுமே என்கிட்ட கேட்காதீங்க. எதிர்மறையாக நான் எப்போதுமே யோசிக்க மாட்டேன். அவருக்கு காயம் ஏற்படுவது சகஜம்தான், எனக்கும் கூட தான் காயம் ஏற்படும். இது போல் ஒவ்வொரு வீரருக்கும் காயம் ஏற்பட்டால் என்ன நடக்கும் அப்படின்னு நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தால் எப்படி நாங்கள் டீமை செலக்ட் பண்ண முடியும்? அணி தேர்வாளர்கள் மற்றும் கேப்டன்கள், துணை கேப்டன்கள் போன்ற ஒவ்வொருவருக்குமே ஒரு மனநிலை இருக்கும். அதை வைத்து தான் நாங்கள் அணியை தேர்வு பண்ண முடியும். அதையெல்லாம் வெளியில் சொல்லி கொண்டு இருக்க முடியாது. hardik pandya அணியில் இல்லைனாலுமே கூட எங்களால் சிறப்பாக செயல்பட முடியும். 2023ஆம் ஆண்டு ஒரு நாள் போட்டிக்கான உலகக்கோப்பையில் மூன்றாவது போட்டியிலேயோ அல்லது நான்காவது போட்டியிலேயோ அவங்க காயமடைந்து தொடரில் இருந்து வெளியேறிட்டாங்க. அதற்கு பிறகுமே நாங்கள் அனைத்து போட்டிகளிலுமே வெற்றி பெற்று சிறப்பாக விளையாண்டு இறுதிப் போட்டி வரைக்கும் போய் அங்கே தான் தோல்வி அடைந்தோம். இறுதிப் போட்டி வரைக்கும் நாங்கள் சிறப்பாக விளையாண்டு போனோம். அதை பற்றியெல்லாம் நீங்கள் யோசிக்க மாட்டீங்களே, ஒரு வீரர் மட்டுமே இல்லை அப்படின்னா மொத்த அணியும் ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிடாது அப்படின்னு ரொம்பவே கோபமாக பேசினாங்க rohit sharma அவர்கள்.
தொடர்ந்து பேசின அவங்க, ஒரு வீரர் காயம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு திட்டம் எப்போதுமே எங்கள் கையில் இருக்காது. அந்த நேரத்தில் என்ன நடக்குமோ அதை நாங்கள் சரியாக செஞ்சு முடிப்போம். மீண்டும் இது போன்ற கேள்விகளை என்னிடம் கேட்காதீங்க அப்படின்னு ரொம்பவே கோபமாக பேசின rohit sharma அவர்கள் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கேப்டன்ஷிப் ஒரு நாள் போட்டிகளுக்கான ஃபார்மெட்டில் hardik pandya அவர்களுடைய கைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலைமையில சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு முன்பாக rohit sharma அவர்கள் ரிட்டையர்ட் ஆகிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலைமையில தான் மீண்டும் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு rohit sharma அவர்களே கேப்டனாக நியமிக்கப்பட்டாங்க. இதனாலேயே hardik pandya அவர்களுக்கு கேப்டன்ஷிப் கிடைக்கவில்லை அப்படின்ற ஒரு வருத்தம் இருப்பதா ஒரு தகவல் வெளியானுச்சு. இந்த நிலைமையில பாண்டியா அவர்களை பற்றி rohit sharma அவர்கள்கிட்ட இப்படி ஒரு கேள்வியை முன்வைக்க அவங்க ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.